Hi friends, welcome back to our Manakolam Cooking channel. இன்றைக்கி நம்ம சௌ சௌ வச்சு பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே நம்ம சௌ சௌவில் கூட்டு பொரியல் அந்த மாதிரிலாம் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி ஒரு தடவை ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் அடிக்கடி இதை செய்வீங்க. எல்லோரும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது, எப்படி செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு நிச்சயமாக கேட்டு திரும்ப செய்ய சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு இன்னோவேட்டிவான டிஷ். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது வந்து நீங்கள் எல்லா டிஃபனுக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். தயிர் சாதத்துக்கெலாம் அட்டகாசமான சைட் டிஷ்ஷாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி 2 சௌச்சௌ எடுத்திருக்கேன். பாருங்கள், நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு மீடியம் சைஸ் சௌச்சௌவில் வந்து 2 சௌச்சௌ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதோட தோலை வந்து நம்ம நல்லா ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இந்த 2 சௌச்சௌவுக்கும் பாருங்கள், நல்லா வந்து தோலெல்லாம் நம்ம சீவி எடுத்தாச்சு. நீங்கள் எடுத்துக்கிற சௌச்சௌவோட தோல் வந்து நல்லா மெல்லிசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப ஹார்டாக உள்ளதாக நம்ம எடுத்துக்க வேண்டாம், நம்மளால் ஈஸியாக சீவ முடியும். இப்போ நம்ம இந்த சௌச்சௌ வந்து நல்லா துருவி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், கிரேட்டரில் வந்து இந்த அளவு கிரேட்டர் கொஞ்சம் பெருசாக இருக்கணும். இந்த கிரேட்டரில் இப்போ நம்ம வந்து இதை துருவி எடுத்துக்க போகிறோம். நம்ம தோல் சீவி வச்சுருந்த சௌச்சௌ வந்து நம்ம இப்போ நல்லா துருவிக்கலாம். இந்த ரெசிபிக்கு வந்து துருவிட்டு அதில் தான் நம்ம எடுத்து இதை பண்ணணும். அதனால் அதை வந்து நல்லா துருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வரும் நீங்கள் துருவுனீங்கன்னா. இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கிற 2 சௌச்சௌவுக்கும் நம்ம வந்து ஃபுல்லாக துருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம 2 சௌச்சௌவையுமே நல்லா துருவி எடுத்தாச்சு. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம ரெசிபி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து நல்ல ஒரு அடிகனமான கடாய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம நல்லெண்ணெய் சேர்க்கலாம். இந்த ரெசிபி வந்து நல்லெண்ணெயில் பண்ணால் தான் நல்லா வாசனையாக ரொம்ப ருசியாக இருக்கும். கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 50 மில்லி கிட்ட நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் கட்டி பெருங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இந்த பெருங்காயம் வந்து நல்லா பொரியணும். நீங்கள் வந்து பொடி பெருங்காயம் இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி தொக்கெல்லாம் பண்ணும்போது நீங்கள் கட்டி பெருங்காயம் சேர்த்தீங்க அப்படின்னா அது வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டாக இருக்கும். பெருங்காயம் வந்து ஃபஸ்ட்டு நல்லா பொரியட்டும். பெருங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கணும். இப்போ இதில் வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு வந்து நல்லா வெடிக்கட்டும். கடுகு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பித்ததும் நம்ம இங்கே துருவி வச்சுருந்த சவுச்சவை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே சேர்த்துக்கலாம் உள்ளே. ஃபஸ்ட்டு நம்ம இதை ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுறலாம். கடுகு பெருங்காயம்லாம் தாளிச்சனால அதோடு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம இதை வதக்கிக்கலாம்.
சௌசௌ வந்து சீவும் போது இந்த மாதிரி சாரெல்லாம் வரும். அதோட சேர்த்து நீங்கள் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இதில் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு 2 நிமிஷம் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு இதை கலந்துக்கோங்க. உப்பு மஞ்சள் பொடி ரெண்டுமே போட்டனால அது வந்து இது எல்லாத்தோட நல்லா பைண்ட் ஆகுற மாதிரி ஒரு தடவை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாமே நல்லா சேர்ற மாதிரி கலந்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம புளித்தண்ணி சேர்க்கலாம். நான் வந்து கிட்டத்தட்ட பாருங்கள் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் கிட்ட மட்டும் புளித்தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து சாதாரணமாக மாங்காய் தொக்கு, தக்காளி தொக்கெல்லாம் பண்ணுவோம். அதில் வந்து நம்ம எந்த புளித்தண்ணியும் ஆட் பண்ணலை, ஏன்னா அதுலேயே கொஞ்சம் புளிப்பு இருக்கும். இந்த சவுச்சவில் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக இந்த மாதிரி கொஞ்சமாக மட்டும் நீங்கள் புளித்தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த புளித்தண்ணியில் இந்த சவுச்சவ் வந்து நல்லா வேகணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை வந்து நல்லா வேக விடலாம். இப்போ கரெக்டாக ஒரு 5 to 7 minutes ஆயிருக்கு. சிம் டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா எந்த அளவுக்கு வதங்கியிருக்கு பாருங்கள். சவுச்சவ் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. அந்த ஈரப்பதம் கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா வெந்து நல்லா வதங்கி இப்படி வரணும். இந்த டைமில் வந்து நம்ம கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு அரை ஸ்பூன் மட்டும் ரெட் சில்லி பவுடர் சேர்க்குறேன். 2 சவுச்சவுக்கு அரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சரியாக இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றவாறு. அரை ஸ்பூன் வந்து வெந்தய பொடி சேர்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக வந்து வெல்லம் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டிதான். இது எல்லாமே சேர்த்தனால இன்னும் ஒரு 2 to 3 minutes இது வந்து நல்லா வதங்கட்டும். லைட்டாக வந்து அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் இது வந்து நல்லா வதங்கி ரெடியாகட்டும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக அப்படியே சைட்லலாம் உங்களுக்கு தெரியும் எண்ணெய் வந்து அப்படியே பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருந்ததுன்னா நம்மளோட சூப்பரான சவுச்சவ் தொக்கு வந்து ரெடி ஆகிடும். சவுச்சவில் வந்து அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. ஹார்ட் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி பிளட் சுகர் லெவலை குறைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ப்ரெக்னென்ட் லேடிஸ் வந்து டெய்லி இந்த சவுச்சவ் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப நல்லது. அப்படிப்பட்ட இந்த ரொம்பவே ஹெல்த்தியான சவுச்சவ் தொக்கை கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். சாதாரணமாக வந்து நம்ம சவுச்சவில் கூட்டு பொரியல்லாம் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் தொக்கு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கர்ட் ரைஸ்க்கு, டிஃபன் எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும்.
இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே டேஸ்டியான சௌசௌ தொக்கு. நிச்சயமாக எல்லோரும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.